ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ பலாக்கொட்டை வச்சு ஒரு ரெசிபி ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்க. செய்முறை பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம பலாக்கொட்டை வந்து வேக வச்சு சாப்பிட்ருப்போம், சாம்பாரில் போட்டும் சாப்பிட்ருப்போம், சிலர் பொரியலாகவும் செஞ்சு சாப்பிட்ருப்போங்க. சைடிஷாக வச்சு ரொம்பவே நல்லாயிருக்கும். சிலருக்கு இது பிடிக்கும், சிலருக்கு இந்த பலாக்கொட்டை வந்து சாப்பிட்றதுக்கு பிடிக்காதுங்க. பிடிக்கிறவங்க இந்த மாதிரி செய்து சாப்பிடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து பலாக்கொட்டை ஃபுல்லாக மேலே இருக்க தோலெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துடணும். இப்போ ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு தூளாக நுணுக்கி எடுத்துக்கலாம். நல்லா இந்தமாரி தூளாக நல்லா நுணுக்கி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். இதுக்கு கடல மாவு ஒரு 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. அரிசி மாவும் அதே 100 கிராம் அளவுக்கு, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி அதையும் இடித்து சேர்த்துக்கிறேன். பூண்டு ஒரு 10 பல் பூண்டுங்க, அதையும் நல்லா இடித்து சேர்த்துக்கலாம். சோம்பு 2 ஸ்பூன் அளவுக்கு அதுவும் அதில் சேர்த்துடலாம். கருவேப்பிலை கொஞ்சம், பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. நான் 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி அது ஒரு 3 வெங்காயம் அதையும் கட் பண்ணி அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமான அளவு தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ கரெக்டான அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம், ரொம்ப அதிகமும் ஊற்றிடாதீங்க. இப்போ நம்மளுக்கு இது வந்து மசால் வடை வாசனையில் அவ்வளோ நல்லா இருக்குங்க. நம்ம பிசையும் போதே நம்மளுக்கு அந்த மசால் வடை வாசனை வரும். இப்போ வடையாக தட்டி போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ நம்ம வடையாக தட்டுற அளவுக்கு தண்ணி கொஞ்சம் கரெக்டான அளவில் ஊற்றிட்டு நல்லா அழுத்தமாக வடையை வந்து தட்டி போடுங்க. கொஞ்சம் நம்ம கொஞ்சம் லூஸாக தட்டி போட்டோம் அப்படின்னா பிரிஞ்சு வந்துடும். இப்போ இது வாழைப்பூ வடை மாதிரி தாங்க இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் துவர்ப்பு மாதிரி தெரியும், ஆனால் சாப்பிட ரொம்பவே டேஸ்ட்டு அவ்வளோ நல்லா இருந்தது. இப்போ போட்ட உடனே நம்ம கரண்டியை அதில் போடாமல் கொஞ்சம் நேரம் வெந்ததுக்கு பிறகு கரண்டியால் திருப்பி விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான பலாக்கொட்டை வடை ரெடிங்க. ஈவினிங் டைமில் நம்மளுக்கு ஏதாவது சாப்பிட்ணுன்னு தோணுங்க. அப்போ இந்த பலாக்கொட்டை இருக்குது அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு ஒரு சிம்பிளான வடையாக செய்து கொடுங்க. பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். யாரும் நல்லா இல்லை வேணாம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. அந்தளவுக்கு வடை வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ வாழைப்பூ வடை டேஸ்ட்டில் பலாக்கொட்டை வடை வந்து ரெடி ஆகிடுச்சிங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ வடை பாருங்கள், நல்லா மேலே வந்து மொறுமொறுப்பாகவும் உள்ளே சாஃப்டாகவும் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இல்லை இந்த பலாக்கொட்டையே எனக்கு பிடிக்காதப்பா, தேவையில்லை அப்படின்றவங்க இதை ட்ரை பண்ணாதீங்க. சாப்பிட விருப்பம் உள்ளவங்க ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.